பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடிகர் லாரன்ஸையே பிரமிப்பில் ஆழ்த்திய சிறுமி என்ற தகவலினூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்று வருகின்ற சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென் என்ற நிகழ்ச்சியில் சிறார்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் வந்து அனைத்து சிறார்களுமே அழகாக பாடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வரிசையில் தான் தற்போது இடம்பெற்ற சுற்று பள்ளி பருவ சுற்று என்ற சுற்றில் வந்து நஸ்ரீனா என்ற சிறுமி வந்து பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா என்ற பாடலை தெரிவு செய்து அந்த மேடையில் பாடியிருந்தார். பாடலை கேட்ட ராகவா லாரன்ஸ் வந்து இப்படியும் திறமை இருக்கின்றது என்று பெரும் விதமாக பேசியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது குறிப்பாகவே எல்லோருக்கும் தெரியும், இந்த நிகழ்ச்சியில் வந்து நடுவர்களாக சித்ராமா, இமான், மோகன் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அதே சமயம் ஒவ்வொரு வார சுற்றிலையும் வந்து ஒவ்வொரு சிறப்பு விருந்தினர்கள் வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வரிசையில் தான் தற்போது இடம்பெற்ற இந்த பள்ளி என்ற சுற்றில் வந்து ராகவா லாரன்ஸே நேரடியாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்றார். இந்த நஸ்ரீனா என்ற சிறுமி வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய தாய் வந்து தையல் கடை வைத்துத்தான் பிள்ளைகளை பராமரித்து வருகின்றார், பிள்ளைகளையும் பார்த்து வருகின்றார். ஆனாலும் அவர்கள் பல சிரமத்தின் மத்தியில் இருக்கின்ற பொழுதும் நஸ்ரீனா என்ற சிறுமி வந்து ஆரம்பத்திலேயே நல்ல நல்ல பாடல்களை பாடியிருந்தார். அது மட்டுமல்லாது கடந்த இந்த சுற்றுக்கு முதல் சுற்று வந்து ஒரு பாடலை பாடியிருந்தார். அந்த ஸ்டைலு ஸ்டைலு தான் என்ற பாடலை வந்து பாதியில் நிறுத்திய பொழுதும் ஆரம்பத்திலிருந்து பாடவாண்டு கேள்வி எழுப்பப்பட்ட போது சித்ராமா கூறினார், அப்படியெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் ஆரம்பத்திலிருந்து பாட முடியாது, நிறுத்திய எந்த இடமோ அதிலிருந்து தான் பாட முடியும் என்றும் கூறியிருந்தார். அந்த பதிவு வந்து பலரையும் கண்கலங்க வைத்திருந்த நிலையில் அதன் பின்னதாகவும் சிறுமி அந்த பாடலை அழகாக பாடி முடித்தார். ஆனால் தற்பொழுது இடம்பெற்ற சுற்றில் வந்து பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா என்ற பாடலை பாடிய பொழுது நடிகர் ராகவா லாரன்ஸ் வந்து இந்த நிகழ்ச்சியில் எழுந்து நின்றது மட்டுமல்லாது மிகவும் அழகாக பாடினாய். அது மட்டுமல்லாது தன்னை சிறுவயதிலிருந்து தாய் கஷ்டப்பட்டு வளர்த்த வேளை இந்த பாடலை பாடித்தான் வளர்த்தார் என்றும் அந்த மேடையில் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாது நஸ்ரீனாவுடைய தாயை மேடையில் வந்து பாடிய வேளை கூறினார், உங்களுடைய விருப்பம் என்ன என்று கேட்ட வேளை அவர் கூறியிருந்த தையலகம் ஒன்று திறக்க வேண்டும், அதில் தான் நடிகர் ராகவா வந்து உடனடியாக தன்னுடைய செக் ஒன்றில் முன் பணமாக கொஞ்சம் பணத்தினை கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் அந்த திறப்பு விழாவை தான் நேரடியாக வந்து கொண்டாடுவேன் என்றும் அந்த மேடையில் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த காணொலியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்ற இடத்தில் குறித்த நஸ்ரீனா என்ற சிறுமிக்கு பலதரப்பட்டவர்களும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறு சுவாரஸ்யமான செய்திகள் தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவ்வாறு மற்றொரு பதிவோடு உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.